வணக்கம். அமைச்சர் சேகர்பாபு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஒரு பட்டத்தை வழங்கியிருக்கார். என்ன பட்டம் கேட்டீங்கன்னா, சென்னையை காத்த ராமன். சென்னையை காத்த ராமனா. நான் சாப்பாட்டு ராமன் கேள்விப்பட்டிருக்கேன், சென்னையை காத்த ராமங்கிற இதை இப்பதான் இங்க கேள்விப்படுறேன். முதல்ல ராமங்கிறத வந்து எப்படி திமுக பேசுன்னு தெரியல. பாஜக பேசுறாங்கன்னா நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அவங்களோட அரசியல் ஆயுதமே ராமர் தான். ராமர் கோயில், ராமராஜ்யம், இதைத்தான் கால் நூற்றாண்டு காலமா பேசி இந்தியா முழுக்க அவங்க வந்து வேரூன்றி கொண்டிருக்காங்க. அப்ப அவங்க பேச முடியும், ஏன்னா நம்மளை புரிஞ்சுக்க முடியுது. ஆனா திமுக ஏன் ராமர்னு பேசணும்? அதுலயும் சொல்றாங்க சென்னையை காத்த ராமனா. எந்த சென்னையை காத்தாரு? எப்படி காத்தாரு? அப்ப இங்க பேரழிவு எதுவும் ஏற்படலையா? பேரிடர் எதுவும் ஏற்படலையா? மக்கள் இழப்புகளை அழிவை சந்திக்கலையா? மக்கள் துன்பத்துக்கு துயரத்துக்கு முகம் கொடுக்கலையா? அப்ப போற போக்குல சென்னையை காத்த ராமன்னா நீங்க வந்து ஐயா ஸ்டாலினுக்கு வந்து ஐயா சேகர் பாபு அவர்கள் வந்து ஜால்ரா போடுறதுன்னு முடிவெடுத்துட்டா ஜால்ரா போடலாம், என்ன வேணாலும் நீங்க ஜால்ரா போடுங்க, இல்ல யாராவது கவிஞர்கிட்ட எழுதி நீங்க அதை வாசிச்சு ஜால்ரா போடலாம். ஆனா மக்கள் மனநிலைய, மக்களோட வாழ்க்கை சூழலை எள்ளி நகையாடக்கூடாது. ஏன்னா மக்கள் அவ்வளவு வந்து இந்த துயருக்கு ஆட்பட்டு பெரிய அழிவின் விளிம்புல கொண்டாந்து நிறுத்திருச்சு இந்த ஒரு வார காலத்துல இந்த ஏற்பட்ட இந்த வெள்ளம் அவ்வளவு பெரிய பேரழிவு. அதாவது கடனை உடனே வாங்கி வாங்கிய பொருட்கள், அப்புறம் தவணை தொகை கட்டி வாங்கிய பொருட்கள், அப்புறம் வீடுன்னு எல்லாம் பெரிய சேதம், மிகப்பெரிய சேதம், மிகப்பெரிய இழப்பு. எப்படி மீண்டு வர போறோம்னு தெரியாம அவ்வளவு விழிபிரிஞ்சு நிற்கிறாங்க. அப்ப இந்த சமயத்துல சென்னையை மீட்டாங்க, சென்னையை காத்துட்டாங்க அப்படின்னு நீங்க ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு ஜால்ரா போடுறதுக்காக இது போல ஒன்னு அபத்தத்தை சொல்லலாமா? ஒரு பக்கம் இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து அவங்க மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய, நிதித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்துல என்ன சொல்றாங்கன்னா, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டங்களை சேர்ந்த முப்பத்தேழு லட்சம் மக்கள், எவ்வளவு? முப்பத்தேழு லட்சம் மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்துல பெரிய இழப்புகளை சந்திச்சிருக்காங்க. அதனால கடன் கட்டுறது உள்ளிட்ட எல்லாத்துலேருந்தும் ஒரு மூணு மாத காலத்துக்கு வந்து விலக்கு அளிக்கணும், அவகாசம் அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க. இயல்புநிலை திரும்பிருச்சு, ஒரு பாதிப்பும் இல்லை, அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அளவுக்கு இல்லை அப்படின்னு உருட்டினாலும் முப்பத்தேழு லட்சம் அரசே அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. நான்கு மாவட்டத்தை சேர்ந்த முப்பத்தேழு லட்சம் மக்கள் பெரிய அளவில் இழப்பை செஞ்சிருக்காங்க அப்படின்னு. இப்படி இருக்கிறப்ப இங்க வந்து சென்னையை காத்தராமன்னா இந்த இந்த இழப்பு இருக்குல்லங்க, இந்த ஒரு வார கால இடைவெளிக்குள்ள ஏற்பட்ட இவ்வளவு பெரிய இழப்பு, இவ்வளவு பெரிய துயரம், துன்பம், இதை ஏத்துக்க மனசு வர மாட்டேங்குது. மக்கள் வந்து அழிவுக்கு முகம் கொடுத்துட்டான், அவன் துன்ப துயரங்களுக்கு ஆட்பட்டான். அப்ப குறைந்தபட்சமாக இவ்வளவு இழப்பு நிகழ்ந்திருக்குங்கிறத ஏற்றுக்கொள்ள இந்த அரசுக்கு மனம் வர மாட்டேங்குது.
ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, ஏத்துக்கிட்டா அது தேர்தல் காலத்துல எதிரொலிக்குமோ, வாக்கரசியல தாக்கத்தை ஏற்படுத்துமோ, சென்னையில வந்து நமக்கு ஏதாவது அடியை வாங்கி கொடுத்துருமோ அப்படிங்கிற பயம். அதனால திரும்ப திரும்ப மூடி மறைக்கக்கூடிய வேலையை தான் செய்யுது. நம்ம முந்தைய காணொலிகளை கூட பேசியிருப்போம். நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து மழை பெய்யுது, ஒரு கனமழை தான். கனமழை பெய்யறப்ப சென்னையில வந்து எல்லா இடமும் இல்லை, சில இடங்கள்ல தண்ணி தேங்குது. அந்த தண்ணி தேங்கின புகைப்படங்கள், காணொலி பதிவுகளை வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து நியூஸ் tamil, பாலிமர் போன்ற காட்சி ஊடகங்கள் வந்து பதிவேற்றம் பண்ணுது, புகைப்படத்தை எடுத்து போடுது. அப்படி புகைப்படத்தை எடுத்து போடுறப்ப என்ன சொல்றாங்கன்னா, இது பழசு, இது பழசு, ரொம்ப பழசு, தேவையில்லாம அவதூறு பரப்பாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்லைன்னா அந்த காட்சி ஊடகங்களுக்கு நியூஸ் tamil, பாலிமரு போன்றவைகளுக்கு அழுத்தம் கொடுத்து அந்த காணொலி பதிவுகளும் அந்த புகைப்படங்களும் அந்த சமூக வலைதள பக்கத்திலிருந்து நீக்கப்படுது. நீக்கப்பட்டு ஒண்ணும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை, இது திராவிட மாடல் ஆட்சி, முந்தைய ஆட்சிகள் போல இங்க மழை தண்ணி தேங்காது, மழைன்னா பயப்படுற காலமெல்லாம் மலையேறி போச்சு, இது யாரோட ஆட்சி, முத்துவேல கருணாநிதி ஸ்டாலினோட ஆட்சி அப்படின்னு ஏகத்துக்கும் கம்பு சுத்துனாங்க. நவம்பர் இருபத்தி ஒன்பதுல ஒரு நான்கு ஐந்து நாட்குள்ள மூணு நாலு அஞ்சு இந்த தேதிகள்ல கனமழை கொட்டி தீர்த்தது. கொட்டி தீர்த்த பிறகு சென்னையோட அடிப்படை கட்டுமானத்தோட லட்சணத்தை வெளிச்சம் போட்டு காட்டி விட்டது. கடந்த ஆறு காலத்துல என்ன நடந்துச்சோ அது எல்லாம் கண்முன்னே நடந்துச்சு, எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து வெள்ளம் வந்த பிறகு ஒவ்வொரு ஆண்டும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து நான் வந்து எனக்கு அனுபவம் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்தின் போதும் இதே சென்னையில இருந்தேன். தொடர்ச்சியா வந்து நம்ம அந்த களத்தை நின்னோம், அதான் அனுபவம் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகு ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் வர்றப்ப நவம்பர் வர்றப்பெல்லாம் மழை பெஞ்சா பயமா இருக்கும், அதே போல வெள்ளம் வந்துருமோ, அதே போல வந்து சிக்கல் வந்துருமோ அப்படின்னு ஒரு பயம் வரும். அதுக்கு பிறகு வந்து டிசம்பரை கடந்துட்டா, நவம்பர் டிசம்பர் கடந்துட்டா அப்பாடான்னு இருக்கும். கொஞ்ச காலத்துக்கு பிறகு, கொஞ்சம் ஆண்டுகளுக்கு பிறகு இனிமே ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாதிரிலாம் ஒரு வெள்ளம் வராதுங்க, அந்த அளவுக்குலாம் ஒன்றும் ஏற்பட வாய்ப்பு இல்லைங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மனநிலை மாறுது. ஆனா இந்த ஆண்டு ஒரு இந்த ஆண்டுல ஒரு ரெண்டு நாள் மூணு நாள்ல கனமழை கொட்டி தீர்த்துருச்சு. கொட்டி தீர்த்து அதே ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சூழலை உருவாக்கி விட்டது. அப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்தின் போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த வெள்ளத்திலிருந்து நம்ம பாடம் கத்துக்கணும், இயற்கையை கா இயற்கையிட்டு நம்மளை காத்துக்கிறதுக்கு வந்து தற்காத்துக்கிறதுக்கு வந்து அதற்கான வழிமுறைகளை உருவாக்கணும் அப்படின்னாங்க. ஆனா நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்துக்கு பிறகு இந்த ஆளுகிற அரசுகள், எடப்பாடி பழனிசாமி அரசா இருக்கட்டும், இல்ல ஆளக்கூடிய திமுக அரசா இருக்கட்டும், இந்த அரசுகள் என்ன பாடம் கத்துக்குச்சுன்னா ஒரே ஒரு பாடம், செம்பரம்பாக்கம் ஏரி தண்ணிய திருடுதிப்புன்னு திறந்து விடக்கூடாது. இந்த ஒரு பாடத்தை கத்துக்கிட்டாங்க, அதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அதுக்கு மேல சொல்லணும்னா மற்றபடி வடிகால், வாய்க்கால், நீர்வழி பாதைகள் இதை பத்தி எந்த கவனம் செலுத்தல. அந்த வெள்ள காலத்துல ஏதாவது சொல்றது, இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம்னு. ஆனா அந்த வெள்ள காலத்தை கடந்து கோடை காலம் வந்துட்டோம்னா மறந்துடுறது. சென்னையில வந்து சென்னைங்கிறது ஒரு ஏரி நகரம், ஒரு நீர்நிலைகள் அதிகமா இருந்த ஒரு ஒரு பகுதி தான். இன்னைக்கு எல்லாமே ஆக்கிரமிப்புல அழிஞ்சு போச்சு. அழிஞ்சு போன பிறகு இன்னைக்கு வந்து ஒரு மணி நேரம் மழை பெஞ்சாலே எல்லா இடத்துலையும் தண்ணி தேங்கி நிற்குது. அப்ப என்னன்னா முறையான வடிகால் வடிகால் வாய்க்கால், அதுக்கிடையே தொடர்பு, அதுக்கப்புறம் நீர்வழி பாதைகள், நீர்வழி பாதைகள் ஆக்கிரமிப்பு இல்லாமல் இருக்கணும். அந்த நீர்வழி பாதைகள் ஆக்கிரமிப்பு இல்லாமல் இருக்கிறத விட அதை வந்து ஆழப்படுத்தணும், நீர்நிலைகளை ஆழப்படுத்தணும். இப்படி இப்படி ஒரு கட்டுமானத்தை ரொம்ப பார்த்து பார்த்து உருவாக்க வேண்டிய தேவை இருக்கு. ஆனா அப்படிப்பட்ட கட்டுமானம் சென்னையில் இருக்கான்னா இல்லவே இல்லை. நான் துபாய்க்கு போனப்ப, துபாய்க்கு வந்து நிகழ்வுக்காக போன மாசம் போனப்ப அப்ப அங்க இருக்கிறக்கூடிய அண்ணன் சொன்னார், அதாவது புவி வெப்பமாதல் காலநிலை மாற்றம்னு பேசுறோம், இந்த நகரம் வந்து அவ்வளவு சிறப்பா வந்து கட்டமைக்கப்படுது, மிக சிறப்பா கட்டமைச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐம்பது ரெண்டாயிரத்தி எழுபதுல வந்து அப்ப காலநிலை மாற்றம் புவி வெப்பமாதல் ஒரு பிரச்சனை வர்றப்ப அப்ப இந்த நகரம் எப்படி இருக்கணுங்கிறது குறித்து இப்போதே ஒரு தொலைநோக்கு பார்வையோடு கட்டமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இதுவரைக்கும் சென்னைக்குள்ள அடிப்படை கட்டுமானங்கிறத ஒன்னே இல்லை. அடிப்படை கட்டுமானம்லாம் நம்ம ரொம்ப போக தேவையில்லை. நம்ம வந்து குப்பை தொட்டி இல்லை, கழிப்பறை வசதி இல்லை, வடிகால் இல்லை, வாய்க்கால் இல்லை, நீர்வழி பாதை இல்லை, இதெல்லாம் அப்புறம். முதல்ல சென்னைக்குள்ள சாலை வசதி, சாலை வசதி ஒழுங்கா இருக்கா? நான் நம்ம பகுதியை சொல்லலாமே, வடபழனி வளசரவாக்கம் இந்த பகுதியில இருப்பது போல மோசமான சாலை எங்குமே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு அவ்வளவு மோசமா இருக்கு. நான் வந்து ஒரு தானி ஓட்டுநரை சந்திச்சேன், ஆட்டோ ஓட்டுநர். அவர் பேசுறாரு, பேசுறப்ப சொல்றாரு, உண்மையாவே சொன்னார் அவரு. அதாவது ஆஹ் நான் வந்து காலைல ஒரு பத்து மணி ஒன்பது மணி அப்புறம் சாப்பிட்டு வருவேன், சாப்பிட்டு வந்துட்டு வண்டி ஓட்டுவேன். இந்த பகுதியை வண்டி ஓட்டுறப்ப வண்டி குலுக்கி குலுக்கி எனக்கு வந்து செரிச்சிரும். நான் ஒரு பன்னெண்டு பன்னெண்டரைக்கு மறுபடியும் சாப்பிடப்படுவேன். வீட்டுல திட்டுவாங்க, என்னடா அதுக்குள்ள வந்துட்ட மறுபடியும் சாப்பாடு வைக்கிற அப்படின்னு திட்டுவாங்க அப்படின்னு ஒரு நகைச்சுவையா சொன்னார். உண்மையா தான் சொன்னார். அது போல அவ்வளவு மோசமா இருக்குது. இன்னைக்கு இந்த இந்த பேரழிவை, இந்த பேரிடரை ஏற்றுக்கொண்டு ஆமா நிகழ்ந்துருச்சு, இவ்வளவு பெரிய இழப்பு இருந்திருக்குன்னு ஒத்துக்கிறதுக்கு அரசு மறுக்குது. நீங்க வடிகால் வாய்க்கால் இந்த பணிகள் செய்யல. நீங்க ஆளுக்கு ஒரு கணக்கு சொல்றீங்க. எண்பது விழுக்காடுன்னு ஒரு ஆளு, தொண்ணூறு விழுக்காடுன்னு ஒரு ஆளு, அப்புறம் வந்து தொண்ணூத்தி ரெண்டு விழுக்காடுன்னு ஒரு ஆளு, நாலாயிரம் கோடின்னு ஒருத்தர் சொல்றாரு, ரெண்டாயிரம் கோடின்னு ஒருத்தர் சொல்றாரு, ஐயாயிரம் கோடின்னு ஒருத்தர் சொல்றாரு. ஆள் ஆளுக்கு வாய்க்கு வந்து சொல்றாங்க. ஆனா இந்த இதெல்லாம் சொல்லி சொல்லி என்ன பயன் இருக்குது? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வெள்ளத்துக்குள்ள நின்னோம், இந்த வரையும் வெள்ளத்துல நிற்கிறோம். ஒன்னே ஒண்ணு நிகழலை, அதுல வரைக்கும் நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். என்ன நிகழலை அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அதிகப்படியான உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு. இந்த தடவை இருபத்தஞ்சு பேர் இருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு ஏற்படுறதுன்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். ஆனா இந்த தடவை உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு, அதுவும் ஒரு பேரிழப்பு தான், நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா என்னன்னா திரும்ப திரும்ப ஒண்ணுமே நிகழலை அப்படின்னு மூடி மறைக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து இந்த அரசு செய்யுது. நான் தொடர்ச்சி அந்த காணொலிகளை பதிவு பண்ணி வர்றேன். இதுல ஒரு மிக நுட்பமான ஒரு அரசியல் இருக்கு. ஒண்ணுமே நிகழல, ரெண்டாவது நாளே வந்து இயல்பு நிலை திரும்பிருச்சு, சென்னை மக்கள் வந்து இலகுவா நடமாட தொடங்கிட்டாங்க அப்படின்னு ஒரு பரப்புரை செஞ்சதால பெரிய அளவிலான துயர் துடைப்பு பொருட்கள், நிவாரணப் பொருட்கள் வந்து வெளி மாவட்டங்கள்ல இருந்து வெளி மாநிலங்கள்ல இருந்து சென்னைக்கு வந்து சேருவது வந்து தடைபட்டு போச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மும்பையில வசிக்கக்கூடிய பாலியல் தொழிலாளிகள், உடலை விற்றால்தான் பிழைக்க முடியுங்கிற நிலையில் இருக்கக்கூடிய, வறுமை நிலையில விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய பாலியல் தொழிலாளிகள், அந்த பாலியல் தொழிலாளிகள் சேர்ந்து அவங்க பணத்தை ஒரு ஒரு கணிசமான விழுக்காடு, கணிசமான அளவுக்கு பணத்தை சேமிச்சு சேகரிச்சு அந்த பணத்தை வந்து சென்னை வெள்ள நிவாரண பணிக்கு அப்படின்னு அனுப்பி வச்சாங்க. இப்ப அந்த அளவுக்கு மாநிலங்களை கடந்து சென்னையை காப்பாத்துங்கிற அளவுக்கு அங்க போய் கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருந்துச்சு. அன்னைக்கு வந்து அதிமுக அரசு கைவிட்ட பிறகு மக்கள் தான், மக்கள் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், இயக்கங்கள், நாம் தமிழர் கட்சி போன்ற ஒரு சில கட்சிகள், சொற்பமான கட்சிகள் களத்தில் இருந்ததால தான் கொஞ்சம் மீட்டு கொண்டு வர முடிஞ்சுச்சு. ஆனா இந்த தடவை வந்து அப்படி எதையுமே செய்யல. நீங்க வடிகால் பணி, வாய்க்கால் பணி அதை ஒழுங்கா செஞ்சலாம்னா அதையும் ஒழுங்கா செய்யல, அதையும் கோட்டை விட்டாச்சு. அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு வெள்ளத்துக்கு, அதாவது மழை பெய்யறதுக்கு முதல் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த நேரத்துல வந்து மக்களை வந்து மக்களுக்கு எச்சரிக்கை ஊட்டி, தாழ்வா தாழ்வான பகுதியில் வசிக்காதீங்க, வாங்க வேற இடத்துக்கு போயிடலாம்னு அவங்களை அப்புறப்படுத்தி ஒரு மண்டபத்துல எங்கேயாவது தங்க வச்சு, ஒரு பாதுகாப்பான த தண்ணி தேங்காய் தங்க வச்சு அவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்து, அதே போல படகுகளை வந்து சரியான நிலையில எல்லாத்தையும் முன்னெச்சரிக்கையா நிறுத்தி வச்சிருந்து, இங்க வெள்ளை தண்ணி தேங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, படகு மூலமா மீட்கணும்னு அதை செஞ்சு அதை செஞ்சாங்கன்னா அதை செய்யலை. அதே போல வந்து வெளி மாவட்டங்கள்ல இருந்து இந்த பேரிடர் மீட்பு படைன்னு ஆஹ் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஆட்களை இறக்குனாங்கன்னா அப்படி இல்லை. மின்சாரம் வந்து துண்டிக்கப்படக்கூடாது, அப்ப வந்து ரெண்டு நாள் ஒரு நாளுக்குள்ள எல்லா இடத்துலையும் மின்சாரம் வந்துடணும், அப்ப அதற்காக மின் வாரியத்துல சேர்ந்த பணியாளர்களை கொண்டாந்து வெளி மா வெளி மாவட்டங்கள்ல இருந்து கொண்டாடுவோம் அப்படின்னு செஞ்சாங்கன்னா அதையும் செய்யல. அது கேட்கிறப்ப நேத்து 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 முதல் நாள் ஐயா ஸ்டாலின் பேசுறப்ப சொல்றாங்க, கனமழை பெய்யும் சொன்னாங்க, கனமழை பெய்யும் சொன்னாங்க, ஆனா ஒரு நாள் முழுக்க கனமழை பெய்யும்னு சொல்லல அப்படின்னு சொல்றாரு. கனமழை பெய்யும் சொன்னாங்களாம், ஒரு நாள் முழுக்க கனமழை பெய்யும் சொல்லலையா. எனக்கு இதை கேட்டு சிரிக்கிறதா அழுகுறதா தெரியல. கனமழை அப்படின்னாலே தொடர்ச்சியாக பெய்யக்கூடியதான் கனமழை பெய்யும் அப்படின்னா ஒரு நாள் முழுக்க விடாம பெஞ்சு இருக்குங்கிறதான் பொருள், அப்படிதான் புரிஞ்சுக்க முடியும். ஆனா கனமழை பெய்யும் சொன்னாங்க, ஒரு நாள் முழுக்க பெய்யும் சொல்லல அப்படின்னு ஐயா ஸ்டாலின் சொல்றாரு. அப்ப நாளைக்கு என்ன சொல்வாரு, மழை பெய்யும் சொன்னாங்க, வெள்ள தண்ணி தேங்கும் சொல்லலையே அப்படின்னு கூட சொன்னாலும் சொல்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு அடிப்படை அறிவில்லாத ஒரு கருத்து சொல்றாரு ஐயா ஸ்டாலின் அவர்கள். இவரை வந்து சென்னையை காத்த ராமர், சென்னையை காத்த ராமர்னு சொல்றீங்கன்னா இது எவ்வளவு அற்பத்தனமான அரசியல். மக்கள் செத்து கொண்டிருக்காங்க. இன்னைக்கு இந்த பேசி கொண்டிருக்க தருணம் வரைக்கும் பல இடங்கள்ல தண்ணி வடியல.
படகுல போய்கிட்டு இருக்காங்க இன்னைக்கும். பூந்தமல்லி பக்கம், திருநின்றவூர், அப்புறம் நசரத்பேட்டை போன்ற பகுதிகளில் இன்னைக்கும் தண்ணி தேங்கி நிற்குது. அந்த தண்ணி தேங்கி நிற்பதால கொசுக்கள் உற்பத்தியாகி சுகாதார குறைபாடு ஏற்படும், காய்ச்சல் பெருகும், இப்படி பல சிக்கல் இருக்குது, பல சிக்கல் இருக்கு. அப்ப அதுக்கு முகம் கொடுத்து அதெல்லாம் வராம தடுத்து காக்கணும். அப்ப மக்களை காக்கிறதுக்கான வேலைகளை செய்யணும். நீங்க அதை செய்யாம திரும்ப திரும்ப மக்கள் பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, மக்கள் துயருற்றாலும் பரவாயில்ல, மக்கள் செத்து ஒளிஞ்சாலும் பரவாயில்ல, இந்த ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது, அதுக்கு என்ன இருக்கோ அதை எல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களின் வாயிலாக, ஊடகங்களின் வாயிலாக ஒண்ணுமே சென்னையில நிகழல, ஒரு பெரிய ஆபத்தெல்லாம் இல்லை, ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, இங்க மக்கள் நல்லா வாழ்றாங்க, சென்னையை ஸ்டாலின் காத்துட்டாரு, மீட்டுட்டாரு, சென்னை மீண்டெழுந்துருச்சு எப்படி போன்ற ஒரு அபத்தமான கருத்துருவாக்கம் திரும்ப திரும்ப அரசியல் உள்நோக்கத்துக்காக பரப்பப்படுது. நீங்க எதுக்காக அதெல்லாம் பரப்புறீங்க? சென்னையை மீட்டுட்டாரு, சென்னையை காத்துட்டாரு, சென்னையில பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டா இந்த மக்கள் வாக்கு செலுத்துவாங்க தானே. சந்தி சிரிச்சு போச்சு திமுக, சந்தி சிரிச்சு போச்சு, உங்களோட லட்சம் தெரிஞ்சு போச்சு. மக்கள் அவ்வளவு கோபத்துல இருக்காங்க. உங்க சட்டமன்ற உறுப்பினர்கள், உங்களோட பார்லிமெண்ட் உறுப்பினர்கள், உங்களோட அமைச்சர்கள், அதிகாரிகள், இவங்கெல்லாம் மக்கள்கிட்ட போறப்ப மக்கள் அவ்வளவு கொந்தளிப்போடு இருந்தான். அதெல்லாம் களத்துல பார்க்க முடிஞ்சுச்சு. திமுகவுக்கு வாக்கு செலுத்துறவங்க, ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, திமுகவுக்கு வாக்கு செலுத்தாதவங்க ஏன் வாக்கு செலுத்தலன்னு வருத்தப்படுற அளவுக்கு ஒரு ஆட்சியை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறாரு. அப்ப எந்த உலகத்துல வாழ்றாரு, நாட்டு நடப்பு என்ன, மக்கள் என்ன பாடுபடுறாங்கன்னு அவங்க ஒருத்தர் சொல்றாங்களா என்னன்னு தெரியல. அவர் வேற ஒரு உலகத்துல வாழ்ந்துருக்காரு. திமுக ஓட்டு போட்டவன் சொல்றான், நான் திமுக தான் ஓட்டு போட்டேன், ஆனா நீ எப்போதும் போட மாட்டேன்னு. அவ்வளவு கொந்தளிப்பு சென்னை நகரம் முழுமைக்கும், அவ்வளவு கொந்தளிப்பும், அவ்வளவு கோபப்படுறான் மக்கள். ஆனா எல்லாத்தையும் நீங்க வந்து சர்வ சாதாரணமாக ஒண்ணுமே நிகழலங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்க அப்படின்னு. அதுவும் ஐயா உதயநிதி சொன்னாங்கல்ல, சென்னை மக்கள் மகிழ்ச்சியா இருக்காங்க அப்படின்னு. tamilnadu அரசோட தலைமை செயலாளர் சொல்றாரு, சிவதாஸ் மீனாவோ நம்ம போயிட்டு அவரு, இன்னொரு வெள்ளத்தை கூட தாங்குகிற சக்தி, எதிர்கொள்ற சக்தி வந்து அரசுகிட்ட இருக்கு. அரசு எதிர்கொள்ளணும். ஏன்னா அரசு வேடிக்கை தானே பார்க்க போகுது, அரசு வேலை செஞ்சாதானே கஷ்டம். அப்ப அரசு எதிர்கொள்ளணும், மக்கள் தாங்குவானா? மக்கள் தாங்குவானா? நீங்க அதுக்கு பல உருட்டுகளை உருட்டி விடுறீங்க. தமிழக அரசு சிற்றிடர் பேரிடங்கிறார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்தது சிற்றிடர், இது பேரிடர்ங்கிறார். அது தி ஸ்டாலின், திமுக தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து அது வந்து செயற்கை வெள்ளம், இது இயற்கை வெள்ளம்ங்கிறார். செயற்கை வெள்ளமா இருக்கட்டும், இயற்கை வெள்ளமா இருக்கட்டும், மக்கள் தண்ணிக்குள்ள நானா இல்லையா? வீடுகளில் தண்ணி புகுச்சா இல்லையா? மக்கள் சாப்பாட்டு வழி இல்லாம நானா இல்லையா? மக்கள் கஷ்டப்பட்டானா இல்லையா? அப்ப இதுக்கு என்ன பதில் இருக்கு? மக்களை கஷ்டப்படாம வச்சிருக்கிறதா ஒரு நல்ல அரசோட வேலையா இருக்க முடியும். கஷ்டப்பட்ட பிறகு அந்த கஷ்டத்துக்கு இயற்கை வெள்ளமா செயற்கை வெள்ளமான்னு பெயர் சுட்டுவது ஒரு அரசுக்கான வேலை இல்லை. இங்க பெயர் சுட்டு என்ன பெயர் வச்சுட்டானே, அது இயற்கை வெள்ளம் செயற்கை வெள்ளம் எந்த பெயரை வச்சானே, மக்கள் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தானே.
இல்லைங்க, இவ்வளவு மழையெல்லாம் பெஞ்சா ஒன்றும் தவிர்க்க முடியாதுங்க, ஒண்ணுமே செய்ய முடியாது. இவ்வளவு மழை பெஞ்சிருச்சு, அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. எவ்வளவு பெரிய ஒரு நல்ல அரசா இருந்தாலும் இவ்வளவு மழை பொழிஞ்சா தண்ணி நிற்க தான் செய்யும். நீங்க அமெரிக்காவை சொல்றீங்க, அமெரிக்காவில் நியூயார்க்கில் தண்ணி தேங்கி அங்கேயே அவசர நிலையை பிரகடனம் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் உருட்டுறாங்க. நான் என்ன கேட்கிறேன், இவ்வளவு மழைப்பொழிவு ஏற்பட்டா ஒண்ணுமே செய்ய முடியாத அரசால் அப்படின்னா இனி இதே போன்று மழைப்பொழிவு ஏற்படாது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. இன்னும் சொல்ல போனா இனி வரும் காலம் இப்படிப்பட்ட காலமாக தான் இருக்கும். அதாவது காலநிலை மாற்றத்துக்கான பன்னாட்டு குழு, காலநிலை மாற்றத்துக்கான பன்னாட்டு குழு என்ன சொல்லுதுன்னா, இனி வரும் காலம் வந்து இயற்கையோட சீற்றம் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லுது. அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்கும், அதிகப்படியான பனிப்பொழிவு இருக்கும், நாம் கணிக்க முடியாத அளவுக்கு வந்து எல்லாம் மாறி மாறி வரும். அப்ப புயலை கணிக்க முடியாம போகலாம், அதுல வந்து வெயிலின் தாக்கம் இருக்கும், நோய்கள் பெருகும், இப்படின்னு என்னென்னமோ சொல்றாங்க. நோய்கள்லாம் பெருக்கும்லாம் சொல்றாங்க. அப்படி காலநிலை மாற்றம், புவி வெப்பம், அதனோட விளைவுகள் இருக்குங்கிற பட்சத்துல நாமளே கண்கூடா உணர முடியுது. நாம் வாழ்ற சமகாலத்துல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு பெள்ள பெருவெள்ளத்தை பார்த்தோம், பத்தாண்டு ஆகல மறுபடியும் வந்துருச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்துருச்சு. தானே புயல், ஒச்சி புயல், நிவர் புயல், எத்தனை புயல், வரதா புயல், எத்தனை புயல். நம் காலத்துல இவ்வளவு புயலை பார்க்கிறோம், இவ்வளவு பெருவெள்ளத்தை பார்க்கிறோம். மிதமிஞ்சிய மழைப்பொழிவு வருது, அதிகப்படியான வெயிலின் தாக்கம், பனிப்பொழிவு, இயற்கையோட சீரழிவு, இப்படி எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அடுத்த ஆண்டு ஒருவேளை இதே போல மழை பொழிஞ்சா, இதே போல கொட்டு கொட்டுன்னு கொட்டி தீத்தா ஐயா ஸ்டாலின் என்ன சொல்லுவாரு? அப்பயும் இதே சொல்லுவாரா? கனமழை பெய்யும் சொன்னாங்க, ஒரு நாள் முழுக்க பெய்யும் சொல்லல. ஒரு நாள் முழுக்க பெய்யும் சொன்னாலும் அது இந்த ஊர்ல பெய்யும் சொல்லல, இல்ல அந்த ஊர்ல பெய்யும் சொல்லல அப்படின்னு ஏதாவது சொல்ல போறாரா? அவ என்ன சொல்ல போறாங்க? அடுத்த ஆண்டும் இதே போல மழை பொழிவதற்கான சாத்தியக்கூறு இருக்கிறது. அப்ப எப்படி தடுத்து மீட்க போறீங்க? ஏன்னா நீங்க கட்டுமானத்தை உருவாக்கல, இயற்கை மீது பழி போட்டு தப்பிச்சுக்காம பாக்குறீங்க. அப்ப என்ன வாய்ப்பு? சென்னை வாழ்வதற்கு தகுதியற்ற நிலமாக மாறிவிட்டது, தகுதியற்ற நிலமா மாறிடுச்சு. அப்ப சென்னை விட்டு எல்லாருமே இடம்பெயர்ந்துடுறதா? சென்னை விட்டு வேற நகரங்களுக்கு போயிடுறதா? இதுதான் இருக்கக்கூடிய வாய்ப்பு. சென்னையோட தாங்கு திறன் எவ்வளவு? இவ்வளவு மக்கள் தொகை தான் இங்க வாழ முடியும், வாழ்ந்தாதான் சரியா இருக்கும் அப்படின்னு ஏதாவது தாங்கு திறன் வச்சிருக்கீங்களா? சென்னையோட நகர விரிவாக்கத்தை கட்டுப்படுத்தணும். சென்னைக்குள்ள வந்து இவ்வளவு வாகனங்கள் தேவையில்லை, பொது போக்குவரத்துக்கு மக்களை கொண்டு போகணும். பொது போக்குவரத்து குறித்தான தொடர்வண்டி, அந்த பேருந்து, இந்த அந்த பொது போக்குவரத்துக்கு வந்து மக்களை தள்ளணுங்கிற அந்த புரிதல் இருக்கா? ஏதாவது இருக்கா? எதுவுமே கிடையாது. ஒரு கருமாந்திரம் கிடையாது. மனம் போன போக்கில் ஒரு ஆட்சி. இந்த ஆட்சிக்கு வந்து முட்டு கொடுத்து இந்த ஆட்சியை நியாயப்படுத்தி பேச பல பேர், அதுக்கு பல ஊடகங்கள், பல கருத்துருவாக்கம் செய்ய பல பத்திரிகையாளர்கள், என்னமோ நடக்குது. இதுல வெக்கம் இல்லாம சென்னை மீட்ட, சென்னையை காத்த ராமன் வேற சொல்லிக்கிறீங்க. எவ்வளவு காலம் நீங்க வந்து இந்த பொய்யை பேசி நீங்க வந்து ஓட்டிட முடியும்? அழகா சொல்லுவாங்க, அதாவது பொய் வந்து உண்மை விட்டு உண்மை வந்து வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி பொய் ஊரே சுற்றி வந்துடும். அப்படி ஊரே சுற்றி வரலாம், ஆனால் உண்மை என்னவென்று ஒரு நாள் நிச்சயம் புலப்படும். அப்படி மக்களுக்கு புலப்பட்டுருச்சு. அதனால இந்த சென்னை மீட்ட ராம, அந்த காத்தராம, இந்த உருட்டுகளை தவிர்த்து விட்டு ஆக்கப்பூர்வமான வேலை இருந்தால் போய் பாருங்க.